MGR புரட்சி தலைவர் நல்லா தான் பண்ணார் எல்லாருக்கும். ஆனா குறவன் இனத்துக்கு என்ன பண்ணார் சொல்லு பார்க்கலாம். ஊசி மணி விற்கிறவங்க தான் குறவன், மற்றவங்க எல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. பாட்டு பாட்டாரு. பாட்டு பானதை எல்லாம் நம்பிட்டாங்க. இங்க பூர்வக்குடியான குறவன் இருக்கிறானான்னு தெரியாது போயிடுச்சு. எங்கெங்க அழிச்சாங்க நம்மளே தெரியுமா? இது இது இப்ப நடக்கிறது. இன்னும் அதுக்கு மேல போயினே போயினே இருந்தா எவ்வளவோ நம்மளுடைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். கௌரவர்கள், கௌரவர்கள் என்ன? கௌரவர்கள்னா இதுல பாரதத்துல வர இது நினைச்சிடாதீங்க. நூத்தி ஒரு கௌரவர்கள் மலைநாட்டு அரசர்கள் இன்றும் இருக்கிறாங்க கேரளாவில். அவங்களுடைய இது இருக்கு, வரலாறு இருக்கு. நூத்தி ஒரு மலைநாட்டு அரசர்களும் எங்க போறாங்கன்னா மூணு பாண்டிய மன்னரை எதிர்த்து போனாங்க. இவரை இவங்களை எதிர்த்து போராடலை. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை சிதைச்சு இன்னைக்கு நம்மளை படுகொலையில தள்ளினது பெருங்கூட்டம். பழைய கூட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு வரையும் தள்ளிக்கிறாங்க. அந்த காலத்துல என்னன்னா மலையில வாழ்ந்தோம் நாங்கள் மலை குறவன். சரி, மலையை விட்டு வந்து மலையில கிடைச்ச பொருளை எங்க விற்போம்? வாணிபம் பண்ண கீழே வந்தோம். அப்ப கீழ் நாட்டு குறவன் அவ்வளவுதானே இருந்தது. அந்த கீழ்நாட்டு குறவனை கீழ்நாட்டு குறவனை என்ன பண்ணிட்டாங்கன்னா இருபத்தி ஒன்பது பிரிவா பிரிச்சாங்க. அப்ப இருபத்தி ஒன்பது பிரிவு எங்க இருக்கு? நம்ம ஒண்ணு சேருவோமா? இந்த ஒண்ணு சேர முடியாத இவங்களை வச்சாதான் நம்மளை கேள்வி கேட்க மாட்டான், நம்ம இது பண்ண மாட்டோம்னு தெரிஞ்சுக்கின்னு இருபத்தொன்பது பிரிவா பிரிச்சு வச்ச என் இந்த tamilnadu ஆண்டு ஆண்டு கொண்டு இருக்கிற முதல் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய தந்தை தான் பண்ணது இது. இப்படி இப்படி பண்ணி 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 ஏன் சரி இவரை தான் சொல்றோமா? இல்ல, அனைத்து இந்திய அம்மா.
தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் நமது சமுதாயத்தை மட்டும் கேவலப்படுத்தவில்லை, நமது குழந்தைகள் அறிவில்லாதவர்கள், அறிவு அற்றவர்கள் என்று பதிவிட்டிருக்கிறார். பாண்டியா, உனக்கு என்ன தெரியும் என்று தெரியவில்லை எங்களுடைய படிப்பை பற்றி. எனது முன்னோர்கள் படிக்கவில்லை, ஆனால் நாங்கள் படித்த இடமோ இந்த இந்தியாவில் உலகம் உலகத்திலே நம்பர் ஒன் ஐஐடி இன்ஸ்டிடியூட்ல படித்தவங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த குறவன் இனத்தில் இந்தியன் இன்ஸ்டியூட் இன்ஸ்டிடியூட்ல படித்த எனது அண்ணன். உங்களை மாதிரி ஈழ சமுதாயத்தில் நாங்கள் பிறந்தவர்கள் அல்ல. எவன் எவன்ட்டு எவன்ட்டு நாங்கள் வேலை பார்த்தது கிடையாது.
எனது முன்னோர்கள் யார்கிட்டையும் வேலை போய் பார்த்ததில்லை. அவங்களே வேலை வைப்பாங்க, அவங்களே பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க. அவங்களுடைய முதல் எண்ணம், எனது பிள்ளைகள் என்னுடைய தொழிலை செய்யக்கூடாது, அவர்கள் இந்த கவர்மெண்ட் உத்தியத்தில் போய் அவர்கள் முன்னோடி போக வேண்டும் என்றுதான் யோசித்தார்களே. அந்த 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 நினைப்பில் தான் நாங்கள் இப்பொழுது சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழா தமிழா பாண்டியனுக்கு இதெல்லாம் தெரியாது.
எங்கள் வரலாறை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? குறவன் என்றால் வேடுவன், குறவன் என்றால் மன்னன், குறவன் என்றால் காவலன். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும், உலகத் தமிழ் சொந்தங்களுக்கும், அனைத்து மக்களுக்கும் அவன் இறைவன் முருகன் வரலாறு படைத்த வள்ளி மக்களின் குழந்தைகள் நாங்கள். அனைவருக்கும் காவல் தெய்வங்கள் நாங்கள். எங்களை கேவலமாக பேசிய தமிழா பாண்டியனையும் இனி ஒரு தலைமுறை பேச போகும் அனைத்து அனைத்து மக்களையும் இதை தவிர்க்க வேண்டும். அனைத்து எங்களை தவறாக பேச நினைப்பவரையும் கண்டனம் தெரிவித்து தக்க தண்டனை அளிப்போம் என்று உறுதியளிக்கின்றோம். இதனால் இதுவரை என்னுடைய ஆதங்கள் பேச முடியவில்லை, பேச எண்ணங்கள் தோன்றுகிறது. இருந்தாலும் எனக்கு வேதனையும் என் இனத்தை கேவலமாக பேச பேச எனக்கு வேதனைகள் தாங்க முடியல. இருந்தாலும் எங்களுக்கு என்ன குறை, நாங்க யாரும் என்ன குறையா இருக்கிறோம், எங்களை பற்றிய வரலாறு முதன்மையாக நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து உறவுகளும் உங்களை வந்து ஒரு நண்பர்களாக தாங்க நாங்க நினைக்கிறோம், யாரையும் நாங்க விரோதிகளா நினைக்கல. இப்ப காதல் எதிலிருந்து பிறந்தது? முருகனிடம் இருந்து வள்ளியிடம் வந்து காதல் பிறந்தது. ஒரு நிமிஷம் எனக்கு பேசவே முடியல.
இனி வரும் காலங்களில் ஒரு பத்திரிகையாளர்கள் நெறிமுறைகளோடு தங்களுடைய பதிவுகளை வெளியிட வேண்டும். பத்திரிகைக்கென்று ஒரு தனி தர்மம் இருக்கிறது, பத்திரிகை தத்துவம் இருக்கிறது, பத்திரிகை கோட்பாடு இருக்கிறது. இந்த கோட்பாடுகளை நீங்கள் தொடர்ச்சியாக தகர்த்தெறிந்து கொண்டே போனால் இன்றைக்கு ஒன்று சேர்ந்த இந்த நூறு பேர் அல்ல, நிச்சயம் ஆயிரம் பேர் உங்களை ஒரு நாள் எத்தி பார்ப்பார்கள், உங்கள் மீது ஏறி செல்வார்கள். இந்த கோட்பாடு சரியில்லை, இந்த கோட்பாடை தாண்டி ஒரு அரசியல் இருக்கிறது, இந்த கோட்பாடை தாண்டி எங்களுடைய மக்களுக்கான ஒரு பார்வை இருக்கிறது. குறவர்கள் என்பவர்கள் குற்றப்பின்னணி அல்ல, என்றைக்குமே ஒரு பூர்வக்குடி, இந்த மண்ணின் மைந்தர்கள் அவர்கள்தான். நீங்கள் சொல்லக்கூடிய தொல்காப்பியம் இருந்து அகம் புறம் என சொல்லக்கூடிய அகநானூறு புறநானூறு உன் புத்தகங்கள் அனைத்தும் குறவர் இல்லாமல் இல்லை என்பதை நினைவு கொள்ளுங்கள். குறவர் என்பது நம்மில் ஒருவர் தான். குறவர் அனை அரவணைத்தவர் தான் இங்கு அனைவருமே. இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு எதிர்நோக்கு சிந்தனையோடு ஒரு சமூகத்தை தொடர்ச்சியாக பின்னுக்கு தள்ளாதீர்கள். படித்த இளைஞர்கள் இடத்துல பணியில் இருக்கக்கூடிய ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சார்ந்த பெருமக்கள் மத்தியில் ஒரு உளவியல் ரீதியான பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த உளவியல் ரீதியான பாதிப்பு என்பது தொடர்ச்சியாக இந்த மக்களை பொதுவெளியில் வந்து தனக்கான உரிமைக்காக போராட முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நிச்சயம் இந்த அரசும் அரசு அதிகார வர்க்கமும் நிச்சயம் தீர்க்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எனது இனச் சொந்தங்களை பற்றியும் எனது வரலாறை பற்றியும் கேவலமாக அறிந்து புரிந்து கொண்டிருந்த தமிழா பாண்டியனை எங்கள் கருவில் இருக்கும் குழந்தைகள் வரை நாங்கள் தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கண்டனம் தெரிவிக்கின்றோம். எங்கள் வரலாறை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? குறவன் என்றால் வேடுவன், குறவன் என்றால் மன்னன், குறவன் என்றால் காவலன். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும், உலகத் தமிழ் சொந்தங்களுக்கும், அனைத்து மக்களுக்கும் அவன் இறையோன் முருகன் வரலாறு படைத்த வள்ளி மக்களின் குழந்தைகள் நாங்கள். அனைவருக்கும் காவல் தெய்வங்கள் நாங்கள். எங்களை கேவலமாக பேசிய தமிழா பாண்டியனையும் இனி ஒரு தலைமுறை பேச போகும் அனைத்து அனைத்து மக்களையும் இதை தவிர்க்க வேண்டும். அனைத்து எங்களை தவறாக பேச நினைப்பவரையும் கண்டனம் தெரிவித்து தக்க தண்டனை அளிப்போம் என்று உறுதியளிக்கின்றோம். இதனால் இதுவரை என்னுடைய ஆதங்கள் பேச முடியவில்லை, பேச எண்ணங்கள் தோன்றுகிறது. இருந்தாலும் எனக்கு வேதனையும் என் இனத்தை கேவலமாக பேச பேச எனக்கு வேதனைகள் தாங்க முடியல. இருந்தாலும் எங்களுக்கு என்ன குறை, நாங்க யாரும் என்ன குறையா இருக்கிறோம், எங்களை பற்றிய வரலாறு முதன்மையாக நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து உறவுகளும் உங்களை வந்து ஒரு நண்பர்களாக தாங்க நாங்க நினைக்கிறோம், யாரையும் நாங்க விரோதிகளா நினைக்கல. இப்ப காதல் எதிலிருந்து பிறந்தது? முருகனிடம் இருந்து வள்ளியிடம் வந்து காதல் பிறந்தது. ஒரு நிமிஷம் எனக்கு பேசவே முடியல. வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான். என்ன அந்த பாடல் கேட்டிருப்பீங்க. ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற குரல் எங்கிருந்து வந்தது? வள்ளியின் குரலிலிருந்து வந்தது. அழகு எங்கிருந்து வந்தது? முருகனிடம் இருந்து வந்தது. அந்த முருகனுடைய குரல் வடிவம் அம்சம்தான் நாங்கள் தெய்வ அம்சம் பொருந்திய மக்கள். எங்களை கேவலமாக பேசிய தமிழா தமிழா பாண்டியனை தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். பாண்டியராணி, நன்றி, வணக்கம். எனக்கு பேச இந்த தருணத்தில் வாய்ப்பளித்த உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.
எனக்கு முன்னால் சில பதிவுகளை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அதை எல்லாம் எண்ணி பார்க்கும்போது எனது ரத்தம் கொதிக்கிறது. ஏன் கொதிக்கிறது என்று கேட்டால், தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் நமது சமுதாயத்தை மட்டும் கேவலப்படுத்தவில்லை, நமது குழந்தைகள் அறிவில்லாதவர்கள், அறிவு அற்றவர்கள் என்று பதிவிட்டிருக்கிறார். பாண்டியா, உனக்கு என்ன தெரியும் என்று தெரியவில்லை எங்களுடைய படிப்பை பற்றி. எனது முன்னோர்கள் படிக்கவில்லை, ஆனால் நாங்கள் படித்த இடமோ இந்த இந்தியாவில் உலகம் உலகத்திலே நம்பர் ஒன் ஐஐடி இன்ஸ்டிடியூட்ல படித்தவங்களை பற்றி உனக்கு தெரியுமா? இந்த குறவன் இனத்தில் இந்தியன் இன்ஸ்டியூட் இன்ஸ்டிடியூட்ல படித்த எனது அண்ணன் வதுவார்பட்டி என்ற ஊரிலிருந்து நான் வந்துள்ளேன். எங்க ஊரில் உனது சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, எல்லா சமுதாய மக்களும் இருக்கிறாங்க. ஆனால் படிப்பில் நாங்கள் தான் சிறந்தவர்கள் அந்த ஊரில். இதையெல்லாம் தெரியாது உங்களுக்கு. ஏனென்றால் எனது உறவுகள் ரொம்ப ஏழையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இப்பதான் வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து பாண்டியா உனக்கு தெரியல. அதனால நான் உனக்கு கேட்டுக்கிறேன், எந்த சமுதாயத்தை பத்தியும் இன்னுமேல் உன் வாயில் வரக்கூடாது. அது அது எதை நோக்கி போக வேண்டும் என்றால், நமது சின்ன சிறு குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய மனதை புண்படுத்த புண்படுத்தக்கூடாது. இங்கே பெரியவர்கள் துரை அவர் உட்கார்ந்துருக்காங்க, ராணி அவங்க உட்காந்துருக்காங்க, ஜெகநாதன் சார் உட்காந்துருக்காரு, நிறைய படித்தவங்க உட்காந்துருக்காங்க. நான் இங்கே பாண்டியனை கண்டி கண்டிக்கணும்னு வரல, ஆனா இது மாதிரி இன்னொரு நிகழ்வு நடக்கக்கூடாது என்றுதான் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். இனிமேல் யாராக இருந்தாலும் எனது சமுதாயத்தை பற்றி இழிவாக பேசக்கூடாது. இழிவாக பேசினால் உங்கள் உங்களை தகுந்த தண்டனைக்கு ஆளாக்குவோம் என்று இந்த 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 கண்டன கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் ஒரு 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 வார்த்தையாக சொல்லிவிட்டு போயிட்டீர்கள் பாண்டியன். பாண்டியா, நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்ட, எங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படு தெரியுமா? நாற்பது வருடம் நாங்கள் இந்த மண்ணில் படித்து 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 எத்தனையோ பேரை பார்த்து நாங்கள் சமாளிச்சுட்டு நாங்கள் முன்னேறி வந்துட்டு இருக்கோம். ஒரு ஆள் ரெண்டு பேரும் இல்லை.
ஒரு சமுதாய மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த சமுதாயம் யாரும் தெரியுமா? முன்னேறிய சமுதாயம் யார் என்று உங்களுக்கு நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் சில சமுதாயத்தை ஒரு சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது இன்றைக்கும். ஆனால் எனது சமுதாயத்தை மேலே உள்ள சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். ஏனென்றால் நாங்கள் அறவழியில் பிறந்தவர்கள், அறவழியில் நடப்பவர்கள். அப்படிதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களை மாதிரி ஈழ சமுதாயத்தில் நாங்கள் பிறந்தவர்கள் அல்ல. எவன் எவன்ட்டு எவன்ட்டு நாங்கள் வேலை பார்த்தது கிடையாது. எனது முன்னோர்கள் யார்கிட்டையும் வேலை போய் பார்த்ததில்லை. அவங்களே வேலை வைப்பாங்க, அவங்களே பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க. அவங்களுடைய முதல் எண்ணம் எனது பிள்ளைகள் என்னுடைய தொழிலை செய்யக்கூடாது, அவர்கள் இந்த கவர்மெண்ட் உத்தியத்தில் போய் அவர்கள் முன்னோடி போக வேண்டும் என்றுதான் யோசித்தார்களே. அந்த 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 நினைப்பில் தான் நாங்கள் இப்பொழுது சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழா தமிழா பாண்டியனுக்கு இதெல்லாம் தெரியாது தெரியாது. அதனால தான் அப்படி அவர் போய் அப்படி பேசியிருக்காரு. ஸோ அதனால நாங்கள் என்ன சொல்றோம்னா, கண்டனத்தை கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இது மாதிரி இனிமேல் பேச அனுமதிக்க மாட்டோம். இங்கே உட்கார்ந்திருக்கும் பெரியோர்கள், இளைஞர்கள் இன்னுமேல் வந்து இந்த மாதிரிலாம் மீட்டிங் போட்டுலாம் நாங்கள் பேச மாட்டோம், பார்த்துக்குங்க. இந்த மீட்டிங் எச்சரிக்கிறது ஒன்றே ஒன்று தான், நாங்கள் இனிமேல் மீட்டிங் போட்டு பேச மாட்டோம். தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் உணர்த்த வேண்டியது, குறவன் இனம் அமைதியாக எந்த வேலையும் பண்ணும். இது இந்த மீட்டிங் வாயிலாக நான் எச்சரிக்கிறேன். காவல்துறை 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 காவல்துறையில் எல்லா சமுதாய மக்களும் காவல்துறையில் இருக்கிறார்கள். ஆனால் எங்க சமுதாய மக்களை மட்டும் யாரோ ஒருத்தர் ஸ்டேஷனுக்கு போனா முதல்ல சொல்லு இவன் குறவனா அப்படின்னு கேட்கறது. இது வேண்டாம். இது நீங்களா, நானும் படித்தவன், நீங்களும் படித்தவர்கள். அதனால முதல்ல என்ன இவன் யாரு, இவன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்கலாமே ஒழிய, ஒரு தனி மனிதன் செய்யும் ஒரு தப்பை ஒரு சமுதாயம் செய்யக்கூடிய தப்பாக நீங்க பேசினா மனம் மனம் வருந்துகிறது, மனம் வேதனைப்படுகிறது. அதனால் காவல்துறைக்கு நான் நான் கொடுக்கும் வேண்டுகோள், குறவன் என்றைக்குமே அநியாயத்துக்கு போக மாட்டான். அது உங்களுக்கும் தெரியும், அது உங்களுக்கும் தெரியும். அநியாயத்துக்கு போக மாட்டான், ஆனால் வந்ததை விட மாட்டான். அதையும் சொல்லிக்கிறேன், வந்ததை விட மாட்டான், அதுவும் உங்களுக்கு தெரியும். அதனால் குறவன் இன மக்களை நீங்கள் தான் பண்படுத்த வேண்டும். ஒரு சில இடங்களில் தப்பு நடக்கலாம். எல்லா சமுதாய மக்களும் தப்பு பண்றாங்க. எந்த எந்த சமுதாய மக்களும் தப்பு பண்ணலேன்னு காவல்துறை சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்க அந்த சுச்சுவேஷனில் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கலாம். அதனால் காவல்துறைக்கு நான் கேட்கும் ஒரு வேண்டுகோள், எனது உறவினர்களை, எனது உறவு மக்களை நீங்கள் உடனடியாக கண்டிக்க வேண்டாம். ஆனால் அவர்களை நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறம் இது பண்ண. ஆனால் எனது மக்களை குறவன் என்று பேசுவது, குறவன் இப்படிதான் பேசுவது என்று நீங்கள் வந்து இழிவுபடுத்த வேண்டாம். அப்படி இழிவுபடுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, வருகின்ற யங் ஜென்ரேஷன் வருகின்ற யங் ஜென்ரேஷன் அவங்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, என்னப்பா இந்த மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், சரிங்களா? அதனால் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ரொம்ப நல்லபடியாக நடந்துக்கிருக்கு. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கணும். உங்களை எல்லாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் மனமாற வாழ்த்துகிறேன். இந்த கூட்டம் போல் இன்னும் ஆயிரம் கூட்டங்கள் நம்ம நடத்த வேண்டும். ஆயிரம் கூட்டங்கள் நடத்த வேண்டும். ஆயிரம் கூட்டம் நடத்தினால் போதாது, மக்கள், நம்ம மக்கள் ஒன்று கூடி வர வேண்டும். படித்தவன், வேலையில் இருப்பவர்கள், எதையும் கவலைப்படாதீங்க, எதையும் கவலைப்படாதீங்க. நமது நமது முதல்வர் அவர்கள் நல்லவர், நாளும் தெரிஞ்சவர். ஏன் சொல்கிறேன் என்றால், அவருக்கு வாய்ப்பு வந்தது எழுபத்தி ஓராவது வயசு. அவர் நல்லதே செய்வார். முதல்வர், நமது முதல்வர் நம்மளுக்கு நல்லதே செய்வார் என்று நம்ம நம்புவோமாக. எதையுமே நம்ம வந்து அது இதுன்னு சொல்ல வேண்டாம். நம்ம முதல்வரை நாம் பாராட்ட வேண்டும். நம் முதல்வர் நமது சமூகத்துக்கு நன்றாக ஏதாவது பண்ணுவார். அதே போல் இந்த நரிக்குறவன் ஏதோ ஒரு இது பண்ணாங்க, எங்களுக்கெல்லாம் அதில் ஈடுபாடு கிடையாது. குறவன் என்னுடைய சமுதாயத்தை இன்னொரு சமுதாயத்துக்கு நீங்கள் எப்படி விற்பீர்கள்? வித்து விட்டீங்களே, எங்க சமுதாய ஒரு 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 பேரை இன்னொரு சமுதாயத்துக்கு கொடுக்க முடியுமா சார்? யாராச்சும் சொல்ல கொடுக்க முடியுமா? நரி ஐயர் கொடுக்க முடியுமா? நரி பல்லன் கொடுக்க முடியுமா? பறையன் கொடுக்க முடியுமா? ஏதாவது கொடுக்க முடியுமா? அந்த சமுதாயம் விட்டுருமா? கேளுங்க சார். இது ஏதாவது என் மேல தப்பு இருக்கா? எனது சமுதாயத்தை இன்னொருத்தருக்கு எப்படி சார் கொடுக்க முடியும்? அப்படின்னா நாங்களாம் கேள்வி கேட்காத மக்கள் இருக்கிறாங்க, அதனால நம்ம வந்து யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை நமது தமிழக முதல்வர் அதில் பரிந்துரை செய்ய வேண்டும். எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு அளிப்பீர்கள் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். தமிழக முதல்வர் இதில் இது ஈடுபாடுபட்டு அதுக்கு எங்களுக்கு இது பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே தோன்ற முதல் குடின்னு சொல்றாங்க. ஆமா, அப்ப முதல்ல யார் தோண்டிப்பாங்க? யாருக்காவது தெரியுமா? யாராவது ஒருத்தர் தானே தோண்டிக்கணும். அந்த ஒருத்தர் யாரு? கூறுபவன். என்னது? கூறுபவன். நம்ம அடுத்தது அவன் நமக்கு வழி நடத்தி இருக்கணும். அந்த கூறுபவன் தான் குறவன். முதல் அரசன் யார் தெரியுமா? ஈசன் தான். அதுக்கு அடுத்த வர நம்ம பெரும்பாட்டனார் முருகன். அதாவது வந்து நமக்கு ஒரு ஒரு குழுவா இருக்கும்போது அவங்கள கூடி அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்தவன் தான் குறவன். நம்ம பெரும்பாட்டனார் துரியோதனனை பத்தி எல்லாருக்கும் சில சில விஷயங்கள் தெரியும், தெரியாது இருக்கலாம். துரியோதனன்னா என்ன? துரியோதனன்னா அவர் தப்பானவர், அப்படித்தானே? ஆனா அது இல்லை. நம்மளுடைய எங்க இப்போ சொல்றோமே கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் வந்து இப்ப தமிழா பாண்டியனை பத்தி நம்ம பேசினுக்கிறோம், அவருக்கு தான் கண்டன ஆர்ப்பாட்டமா? நம்மளை எங்க சிதைச்சாங்க தெரியுமா? அந்த காலத்திலேயே சிதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரும்பாட்டனார் துரியோதனன் வாழ்ந்த காலத்திலிருந்தே சிதைக்க ஆரம்பிச்சாங்க நம்மளுடைய க இது நம்மளுடைய இனத்தை. அதை முதல்ல நம்மளுடைய இனம், நம்மளுடைய வரலாறை தெரிஞ்சுக்குங்க. எந்த இனத்துக்கும் நம்ம ஒரு குறி இல்லை. நம்ம மாமா மச்சான்ற உறவு நம்ம இனத்துல மட்டும்தான் இருக்கு. நான் சொல்றேன், நான் மேனப்பாடியார். அவங்க யார் தெரியுமா? என் சம்பந்தி. இது உண்மை. இந்த இந்த கோட்பாடு இந்த குறவன் இனத்துல தவிர வேற எந்த இனத்துல இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். எங்கேயும் இல்லை. அப்படி அப்படியாப்பட்ட உன்னதமான ஒரு இனத்தை எங்க அழிக்க ஆரம்பிச்சாங்க தெரியுமா?
வந்தேரிகளாக வந்தவங்க நம்ம இனத்தை ஒழிச்சாதான் அவங்க வாழ முடியும்னு ஆரம்பிச்சாங்க. அன்னையில இருந்து பத்தாம் நூற்றாண்டுல இருந்து நம்ம இனத்தை அழிச்சுன்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு அழிக்கல, இன்னைக்கு அழிச்சுன்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு சூடே இல்லாம பண்ணிட்டாங்க. இந்த சூடை திரும்பி மீட்டெடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு தமிழா பாண்டியன் மாதிரி பேசுற ஒரு ஆளையும் இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கமா, இதுக்கு முன்ன நடந்த அரசாங்கம், அதுக்கு முன்ன நடந்த அரசாங்கம் எங்கடா இருக்கிறாங்க? குறவர் இல்லை, குறவர் இல்லை. சரி, எங்க இருக்கிறாங்க? குறவன்னு ஒரு மொத்தமா ஒரே இடத்துல இருந்தா தானே அவனை கண்டுபிடிக்க முடியும். இவனை சிதைச்சா எப்படி சிதைச்சாங்க? அந்த காலத்துல என்னன்னா மலையில வாழ்ந்தோம் நாங்கள் மலை குறவன். சரி, மலையை விட்டு வந்து மலையில கிடைச்ச பொருளை எங்க விற்போம்? வாணிபம் பண்ண கீழே வந்தோம். அப்ப கீழ் நாட்டு குறவன், அவ்வளவுதானே இருந்தது. அந்த கீழ்நாட்டு குறவனை கீழ்நாட்டு குறவனை என்ன பண்ணிட்டாங்கன்னா இருபத்தி ஒன்பது பிரிவா பிரிச்சாங்க. அப்ப இருபத்தி ஒன்பது பிரிவு எங்க இருக்கு? நம்ம ஒண்ணு சேருவோமா? இந்த ஒண்ணு சேர முடியாத இவங்களை வச்சாதான் நம்மளை கேள்வி கேட்க மாட்டான், நம்ம இது பண்ண மாட்டான்னு தெரிஞ்சுக்கின்னு இருபத்தொன்பது பிரிவா பிரிச்சு வச்ச என் இந்த தமிழ்நாடு ஆண்டு ஆண்டு கொண்டு இருக்கிற முதல் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய தந்தை தான் பண்ணது இது. இப்படி இப்படி பண்ணி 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 ஏன் சரி இவரை தான் சொல்றோமா? இல்லை, அனைத்து இந்திய அம்மா எம்ஜிஆர் புரட்சி தலைவர் நல்லா தான் பண்ணார் எல்லாருக்கும். ஆனா குறவன் இனத்துக்கு என்ன பண்ணார் சொல்லு பார்க்கலாம். ஊசி மணி விற்கிறவங்க தான் குறவன், மற்றவங்க எல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. பாட்டு பாட்டாரு. பாட்டு பானதை எல்லாம் நம்பிட்டாங்க. இங்க பூர்வக்குடியான குறவன் இருக்கிறானான்னு தெரியாது போயிடுச்சு. எங்கெங்க அழிச்சாங்க நம்மளே தெரியுமா? இது இது இப்ப நடக்கிறது. இன்னும் அதுக்கு மேல போயிட்டே போயிட்டே இருந்தா எவ்வளவோ நம்மளுடைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வரலாறை தெரிஞ்சுக்குங்க, வரலாறை படிங்க. நம்மளுடைய பாட்டனார் முதல் ஈசன், ரெண்டாவது பெருங்குடியர் முருகன் வள்ளி, மூணாவது துரியோதனன். அதாவது துரியோதனுடைய நூறு சகோதரர்கள் கௌரவர்கள். கௌரவர்கள் என்ன? கௌரவர்கள்னா இதுல பாரதத்துல வர இது நினைச்சிடாதீங்க. நூத்தி ஒரு கௌரவர்கள் மலைநாட்டு அரசர்கள் இன்றும் இருக்கிறாங்க கேரளாவில். அவங்களுடைய இது இருக்கு, வரலாறு இருக்கு. நூத்தி ஒரு மலைநாட்டு அரசர்கள் எங்க போறாங்கன்னா மூணு பாண்டிய மன்னரை எதிர்த்து போனாங்க. இவரை இவங்களை எதிர்த்து போராடலை. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை சிதைச்சு இன்னைக்கு நம்மளை படுகொலியில தள்ளினது பெருங்கூட்டம். பழைய கூட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு வரையும் தள்ளிக்கிறாங்க. நான் என்ன இங்க என்ன பேச விரும்புறேன்னா, இனிமேலுக்கு இந்த கூட்ட இந்த இனத்தை தவறான ஒரு விஷயத்துக்கு தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க. எங்க இனம் எங்க இனம் கடவுளுக்கு நிகரான இடம். அதே போல எங்க இனம் கூறுபவன் இனம், அதாவது சொல்லிக் கொடுப்பவன். அதே போல ஒரு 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 பெரிய கூட்டம் இருக்குன்னா அதை ஆர்கனைஸ் பண்ண போற தலைவனா இருக்கலாம். ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயிலை ஆர்கனைஸ் பண்ற தலைவராக இருந்த கூட்டம் தான் எங்களுடைய குறிஞ்சி நில கூட்டம், குறவர் கூட்டம் என்பதை நான் தெளிவுபடுத்தி கொண்டு எனக்கு எனக்கு வாய்ப்பளித்த இங்கு என் தொப்புள்குடி உறவுகளுக்கும் இந்த மேடையை எனக்கு பரிசாக அளித்த எங்கள் இன சொந்தங்களுக்கும் நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.